வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சி பயணத்துல செம்பக செடியும் பன்னீர் ரோஸ் செடியும் தெற்கால தோட்டத்துல நட்டாச்சுங்க. மீதி இருக்கிறத வடக்கால தோட்டத்துக்கு கொண்டுகிட்டு வந்து அந்த பல்லுயிர் உணவு காட்டுக்குள்ள நட்டுறலாம் அப்படின்னு எடுத்துட்டு வந்தோமுங்க. இதுக்குள்ள வந்து எல்லா வகை மரம் வச்சிருக்கிறோமுங்க. இதுல என்ன களைக்கொல்லி அடிக்கிறது இல்லாதனால எல்லாம் பில்லாத்தான் கிடக்கு. அதுக்குள்ள நடந்து போயே செடி வைக்க முடியாதுன்னு வைங்களேன். அதனால மச்சே பிரஸ் கட்டர்ல அடிச்சு விட்டு போனாங்கன்னா பின்னாடியே கொண்டு போய் குழி பறிச்சு வச்சிடலாம் அப்படிங்கறக்காக கொண்டு வந்தனுங்க. உடனே மோட்டர் எடுத்துட முடியாது அப்படிங்கறக்காக ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்தாச்சு. அப்புறம் இதுல இன்னும் ஒரு நாலஞ்சு மரம் இருக்குதுன்னு வைங்களேன். அதுல வந்து அந்த ஸ்வீட் லெமன் முதல்ல பக்கத்துலயே வச்சுட்டோமுங்க. அப்புறம் வாட்டர் ஆப்பிள்ல வந்து ஸ்வீட் ஆப்பிள் வந்து ஒண்ணு இருக்குதுங்க. கிரீன் ஆப்பிள் ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை மரம்னு சொன்னாங்க, அது ஒண்ணு வாங்கிட்டு வந்தேங்க. சீத்தா பழக்கன்னு ஒண்ணு வாங்கிட்டு வந்தேனுங்க. அதையெல்லாம் உள்ள நட்டலாம்னு கொண்டுகிட்டு போறோமுங்க. அதுல என்ன அப்படின்னா, இந்த பல்லுயிர் உணவு காட்டுல எல்லா பழவகை மரமும் வச்சிருக்கிறோம்னு வைங்களேன். அதுக்குள்ளேயே இதையும் சேர்த்தி வச்சுட்டா கம்முனு போயிரும்னு வச்சிருக்கிறோம். கம்பி வேலி கொஞ்சம் போட்டுங்க. இதுல இந்த பழச்செடியெல்லாம் வச்சுட்டு இடையிலேயே மழுங்கலும் வேலி போட்டுங்க. அதுக்கு அந்த பக்கம் சொர செடி, பீக்கஞ்செடி எல்லாம் ஊனிக்கலாம்னு மாமரத்துக்கு பக்கத்துல வேலி ஒண்ணு போட்டிருக்கிறோம்னு வைங்களேன். முதல்லயே இந்த ரோஸ் ஆப்பிள் கொண்டு வந்து வச்சோமுங்க. எப்படியோ பட்டு போச்சு, வரல. இப்போ அதையும் வாங்கிட்டு வந்துருங்க. மோட்டர் போடணுன்னு வெயில் கிடக்கு அப்படிங்கறக்காக ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து கிட்ட வச்சுக்கிட்டுன்னு வைங்களேன். அது கொஞ்சம் கொஞ்சம் செடி செடிக்கு ஊத்தி விட்டுட்டு போயிட்டு இருக்கிறேன். இது வாட்டர் ஆப்பிள்லயே கிரீன் ஆப்பிளுங்களாமா. எந்த இடத்துல சொட்டு நீர் பைப் இருக்குதோ அந்த இடத்துல குழி பறிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு வைங்களேன். செடி நட்டுட்டுங்க, அந்த பாலித்தீன் கவரை பொறுக்கிட்டு குடத்தை எடுத்துக்கிட்டு வந்து அந்த மீதி இருக்கிற தண்ணி ஊத்திட்டுங்க. கடவுப்படல் ஓரத்துல ஒரு பிரிஞ்சி இலை செடி இருந்ததுங்க, மரம். அதை கொண்டாந்து நட்டுட்டுங்க. மச்சே சொட்டு நீர் பைப்பு அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மாரிங்கோய் கும்பாபிஷேகத்துல கொடுத்த சீத்தா பழக்கன்னு எப்படி விட்டு போச்சு பாருங்க. அது அப்புறம் தான் நடவு மாட்டிருக்குது. அப்புறம் மோட்டர் போட்டு விட்டுங்க. எல்லாம் நட்ட செடிக்கெல்லாம் தண்ணி உழுவுதான்னு பார்த்துட்டுங்க. எல்லாம் ஒவ்வொரு மரமா போய் செக் பண்ணணும்னு வைங்களேன். இன்னி நடந்து தைரியமா போலாம்னு வைங்க. அதே பிரஸ் கட்டர்ல பில்லை வெட்டி விட்டாச்சு. அப்புறம் சீத்தா மரத்துல பழம் ரெண்டு மூணு காய்ச்சிருந்ததுங்க. அதை பொறிச்சு மடிக்குள்ள போட்டுக்கிட்டு கிளம்பி வந்தாச்சு. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.